அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியின் பராசக்தி சிவகார்த்திகேயன் வரை. என்னது சி சிவாஜியினுடைய பராசக்திக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் வந்துருச்சு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்த சிவாஜியினுடைய முதல் படம் பராசக்தி அனைவரும் அறிந்தது. எழுபது வருடங்கள் தாண்டி அந்த படத்தினுடைய பாதிப்பு இன்று வரை தொடர்கிறது என்றால் அந்த படத்தினுடைய தலைப்பின் சக்தி அப்படி, அதுதான் பராசக்தி. அது மட்டுமன்றி சிவாஜி என்ற நடிகரின் பெயரை கேட்டாலே சும்மா அதிர்தில்லை அதிர்தில்லை. சங்கர் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த சிவாஜி படத்தில் இடம்பெற்ற பராசக்தி ஹீரோடா என்ற வசனம் பராசக்தி படத்தின் ஹீரோ பெயரை கேட்டாலே சும்மா அதிர்தில்ல என்று ரஜினி சொல்லும் அந்த வசனத்தின் போது திரையரங்குகள் உண்மையிலேயே அதிர்ந்துதான் போனது. அந்த அளவுக்கு பராசக்தி என்ற அந்த ஒரு பெயருக்கும் சிவாஜி என்கின்ற ஒரு உச்ச நடிகரின் பெயருக்கும் அந்த அளவுக்கு சக்தி இருக்கிறது. என்ன, முதல் படத்திலேயே உச்சம் தொட்ட ஒரு நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் அந்த படத்தில் பேசிய கலைஞரின் கனல் பறக்கும் நீதிமன்ற காட்சி வசனங்கள் இன்றும் பேசப்படுகிறது என்றால் காலத்தால் அழியாத கலை ஓவியம் பராசக்தி. அந்த தலைப்புக்கு அப்படி ஒரு சக்தி இருப்பதால் தான் அதற்கு போட்டி போடுகிறார்கள் இன்று சிவகார்த்திகேயனும் விஜய் ஆண்டனியும். இப்போ அதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்கு. விஷயம் என்னன்னா, நான் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்த பராசக்தி படத்தை டிஜிட்டல் வடிவில் மேம்படுத்தி வெளியிட திட்டமிட்டிருப்பதாக பராசக்தி தயாரிப்பு நிறுவனம் நேஷனல் பிக்சர்ஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் கலைஞர் கருணாநிதி வசனத்தில் நடிகர் திலகம் அறிமுகமான பராசக்தி படத்தை நேஷனல் பிக்சர்ஸ் சார்பில் தயாரித்தவர் பெருமாள் முதலியார். அந்த பெருமாள் முதலியார் தான் நம்ம சிவாஜி கணேசன் அவர்களை அறிமுகப்படுத்தினார். தன்னுடைய பிடிவாதத்தால் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் வந்து இதெல்லாம் ஒரு மூஞ்சியா, குதிரை மூஞ்சி மாதிரி இருக்குது, இதெல்லாம் ஒரு மூஞ்சியா, இந்த இது எடுபடுமா, இதெல்லாம் வேண்டான்னு எல்லாத்தையும் படத்தை எடு எடுத்த படத்தை க கட் பண்ண சொல்லிட்டார். ஆனால் பெருமாள் முதலியார் தான் அந்த அவருடைய பிடிவாதம் தான் சிவாஜி அவர்களைத்தான் நடிக்க வைப்பேன் என்று சொல்லி அந்த படத்தில் நடிக்க வைத்து வெற்றியும் கண்டார். சிவாஜியும் உச்சம் தொட்டார். சிவாஜி கணேசன் என்ற ஒரு நடிகர் நமக்கு கிடைத்தார். அந்த நன்றி கடன் இன்று அந்த நன்றி கடனை இன்று வரை செலுத்தி வருகின்றனர் சிவாஜி குடும்பத்தினர். அன்னைக்கு அவர் அந்த பெற்ற வெற்றியை மறக்காமல் சிவாஜி அவர்கள் பொங்கலுக்கும் மற்ற திருவிழாக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தோடு சென்று சீர்வரிசை செய்து வருகிறார்கள். இன்று வரை தொடர்கிறது அந்த நன்றி கடன். கலைஞரின் வசனங்கள், சிவாஜியின் உணர்ச்சிகரமான நடிப்பும் மக்கள் மனதில் என்றும் என்றும் நிலைத்திருக்கும். விரைவில் வெள்ளி விழா காண இருக்கும் பராசக்தி படத்தை எழுபத்தைந்து வருடங்கள் ஆகப்போகிறது அந்த படம். அந்த படத்தை டிஜிட்டல் வடிவில் மேம்படுத்தி வெளியிட திட்டமிட்டிருப்பரா திருப்பதாக நேஷனல் பிக்சர்ஸ் பரா பராசக்தி தயாரிப்பு நிறுவனம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆதலால் எங்களுக்கு முழு உரிமையான பராசக்தி படத்தின் பெயரை வேறு யாரும் தங்கள் திரைப்பட தலைப்பாக பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்ட ஒரு இதுனா பராசக்தி தலைப்பு நேஷனல் பிக்சர்ஸ் எதிர்ப்பு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு முழு உரிமையான பராசக்தி திரைப்படத்தின் பெயரை வேறு யாரும் தங்களுடைய திரைப்பட தலைப்பாக பயன்படுத்துவதை தவிர்த்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விரைவில் வெள்ளி விழா காண இருக்கும் வேளையில் பராசக்தி படத்தை டிஜிட்டல் வடிவில் மேம்படுத்தி வெளியிட நாங்கள் திட்டமிட்டு அதற்கான பணியை தொடங்கவிருக்கிறோம் என்று நேஷனல் பிக்சர்ஸ் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிற இந்த நிலைமையில் இவர்கள் இப்படி சிவகார்த்திகேயன் நடிக்கிற இருபத்தைந்தாவது படத்திற்கு பராசக்தி என்ற பெயர் வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, விஜய் ஆண்டனி நடிக்கும் இருபத்தைந்தாவது படத்திற்கு இங்கே தமிழில் சக்தி திருமகன் என்றும் மற்ற மொழிகளில் பராசக்தி என்றும் வைத்திருக்கும் பொழுது இந்த பிரச்சனை விஸ்வரூபமாக எடுத்து நாங்கள் தான் அனுமதி பெற்றோம், நீ நாங்கள் தான் அனுமதி பெற்றோம் என்று இருவரும் போட்டி போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டுமன்றி சிவாஜி ரசிகர் மன்றங்களால் பராசக்தி படத்தின் பெயரை வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது என்ற என்று கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள் சிவாஜி ரசிகர் மன்றத்தினர். இதற்கெல்லாம் மூல காரணம் என்னன்னு பார்த்தா, சிவாஜியின் பல படங்களின் தலைப்பை பயன்படுத்தி கொள்ள அனுமதிப்ப அனுமதி அளித்ததுதான் இதற்கெல்லாம் மூல காரணம். இது பராசக்தி ஏற்கனவே பராசக்தி ஒரு படம் எடுக்க போய் அது பிரச்சனையாகி அந்த படத்துக்கு மீண்டும் பராசக்தி என்று வைத்தார்கள்.
ஆக இப்போ வந்து எதிர்ப்பு ஏற்கனவே காட்டி இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறப்ப இது மாதிரி இன்னொரு படம் திருவிளையாடல் அப்படின்னு ஒரு படம், சிவாஜி படத்தினுடைய பெயர், அதை திருவிளையாடல் ஆரம்பம் அப்படின்னு வச்சுட்டாங்க. உத்தம புத்திரன், இதை மாதிரியெல்லாம் சிவாஜியினுடைய படத்தினுடைய தலைப்பை எடுத்து பெயர் வாங்குகிறார்கள். ஆக பராசக்தி என்றால் அது அந்த பராசக்தி மட்டுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்து நடிகர் திலகம் அவர்களால் நடிக்க பெற்ற பராசக்தி மட்டுமே பராசக்தி தான். பராசக்தி ஹீரோ என்றால் அது சிவாஜி ஒருவர் மட்டுமே தான், வேறு யாரும் கிட்ட நெருங்கவே முடியாது. இந்த தலைப்பை பயன்படுத்தி கொள்ள அனுமதி அளித்தது யாராக இருந்தாலும் அதற்குள் நான் போக விரும்பவில்லை. அது அனுமதி யார் கொடுத்தாங்க, இவங்க கொடுத்தாங்களா அவங்க கொடுத்தாங்களா, யார் யார் பேரோ அதில் அடிபடுது, அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. தன்னுடைய நடிப்பை கதையை நம்பாமல் ஏற்கனவே புகழின் உச்சியில் இருக்கிற ஒருவருடைய படத்தின் தலைப்பை வைப்பது அவருடைய ரசிகர்களுக்கு ஏற்றது அல்ல. அந்த இது மாதிரி அவங்களுடைய ப அந்த படத்தினுடைய பெயர் த பெயரை தலைப்பாக வைத்து படம் எடுப்பது சிவாஜி ரசிகர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அது அவர்களால் பொறுக்க முடியாது. அது மட்டுமல்ல, அந்த பராசக்திக்கே அது பொறுக்காது. சொந்தமாக ஒரு தலைப்பை வைத்து படத்தை உருவாக்குங்கள் என்று அவர்களிடம் சிவாஜி ரசிகர்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறார்கள். அதனால் என்றைக்கும் அசல் அசல்தான், நகல் நகல்தான். புரியுதா? பராசக்தி அந்த ஒரு பராசக்தி தான். இந்த விஷயத்தில் சிவாஜி சமூக நல பேரவைத் தலைவர் சந்திரசேகர் கூட தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். ஆக அதான் ஏற்கனவே அளவு பண்ணியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே சிவாஜி படங்களான உத்தமபுத்திரன், திருவிளையாடல் போன்ற படங்களின் பெயரோடு அந்த பராசக்தி வந்து மீண்டும் பராசக்தியாகவும், உத்தமபுத்திரன் உத்தமபுத்திரன் பேர்லேயே தான் வந்தது. திருவிளையாடலில் திருவிளையாடல் ஆரம்பம்னு போட்டாங்க. இப்படியெல்லாம் அந்த படத்தை, சிவாஜியினுடைய படத்தை, அது மட்டும் அது மட்டும் இல்லை, அந்த உத்தமபுத்திரனில் யாரடி நீ மோகினி அப்படின்னு ஒரு பாட்டு வருது பாருங்க, அந்த பாட்டை அந்த வரியை ஒரு தலைப்பாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். அது மாதிரி சிவாஜியினுடைய பாடல்கள் பல பாடல்கள் ரீமிக்ஸ் செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணமாக வசந்த முல்லை போலே வந்து அந்த பாடல், பொன்மகள் வந்தாள் இந்த பாடல், இதை மாதிரி இந்த பாடல்கள் கூட ரீமிக்ஸ் செய்யப்பட்டு வெளியிட்டு இருக்கிறார்கள். என்ன அதை மாதிரி அது மட்டுமன்றி பராசக்தி படத்தினுடைய நீதிமன்ற வசனங்கள், வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய கிஸ்தி, திரை, வரி, வட்டி இந்த மாதிரி விமர்ச வசனங்கள், திருவிளையாடல் படத்தில் வரும் சிவாஜி நாகேஷ் பேசும் வசனங்கள் இன்றளவும் பேசப்பட்டு அதுபோல பல வசன காட்சிகள் பல படங்களில் இடம்பெற்று வருகிறது. பராசக்தியினுடைய நீதிமன்ற காட்சி விவேக்கே பேசியிருப்பார், அதை ஒரு காமெடியாக. இது மாதிரி சிவாஜி, காரணம் என்ன? சிவாஜி கணேசன் அவர்களுடைய பாதிப்பு அன்றும் இன்றும் என்றும் திரையுலகில் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் அந்த அவருடைய பாதிப்பு. அவருடைய பாதிப்பு என்னைக்கும் நிற்காது. காலத்தால் அழியாத சக்தி பராசக்தி, ஹீரோ சிவாஜி ஒருவர்தான் என்று கூறி இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த வாரம் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். உங்கள் Aranga Sekhar.